ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் உறவே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கிய ஒருவரோ இப்பொழுது உன்னை தேடி வந்து பேசப்போகும் நாள் விதியை உனக்காக வெற்றி வாக்கோடு இந்த தாய் வந்துள்ளேன். என்னை அனுமதித்து உனக்கான வெற்றி வரத்தை இப்பொழுதே வேண்டிக்கொள். உன் வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை பெறுவதற்கான அதிர்ஷ்ட நேரத்தை கொண்டு வந்துவிட்டேன். நான் இப்பொழுது வந்து இருக்கும் இந்த நேரமானது உன் வாழ்க்கையின் தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. இந்த தாயை இப்பொழுதும் தவறவிடாமல் இந்த இறுதி வாய்ப்பின் முழுவதுமாக கேட்டுவிட்டு இந்த முழுவதுமாக உனக்கான விஷயத்தை நான் தருகிறேன் என்ற நம்பிக்கையில் என் மீது நம்பிக்கை வைத்து இதை கேட்டுவிட்டு போ. உன் வாழ்க்கையில் எல்லாம் சுபமாக நடக்கப் போகிறது. நீ எதை பார்த்து காத்திருக்கின்றாயோ அதுதான் உன்னை தேடி வரப்போகிறது. சரியான வார்த்தையை பயன்படுத்திக்கொள் குழந்தையே. ஒரு அதிசயம் உனக்காக உன் வீட்டிற்கே வந்து நான் நடத்தி தரப்போகிறேன். அந்த அதிர்ஷ்ட நேரத்தை நீ வீணாக்கி விடாதே. நீ எதிர்பார்த்த சுப தகவலோடு தான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். அது முழுவதுமாக உன்னை மாற்றப் போகிறது. அதை நானும் கண்டு களிக்க உன் ஆனந்த முகத்தை நேரடியாக பார்ப்பதற்கு இதோ நேரடியாக உன் வீட்டிற்கு வாசம் செய்ய நான் வந்திருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் காலகத்திற்கு இங்கே தேவையில்லையே. அதன் பிறகும் நீ அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்களே, இவர்கள் இப்படி என்னை வெறுத்து விட்டார்களே என்று வெறுத்து போனவர்கள் நினைத்து நீ அழுது கொண்டு இருந்தால் உன் காலத்தில் உனக்கான விஷயத்தை செய்ய முடியாது. அதற்காக அவர்களை மறந்துவிடு என்று நான் சொல்லவில்லை, நகர்ந்து விடு என்று தான் சொல்கிறேன். நீ உனக்கானவர் என்று தானே அவர்களை முழுவதுமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன் உள்ளத்தில் தூய்மை மனதோடு நீ காத்திருக்கும் போது மனதை புரிந்து கொண்டு உன் மனதை இந்த தாயானவள் புரிய வைத்து இதோ உனக்கான விஷயத்தை நான் கொண்டு வந்து தருவதற்கு நான் வந்துள்ளேன் என்பதில் நீ நம்பிக்கை கொள். பொறுமை கொண்டவர்கள் தானே வாழ்வை சிறப்பான ஒன்றை பெற முடியும். பொறாமை கொண்டவன் அங்கே வாழ்க்கையை இழப்பான் அல்லவா? அதுபோலத்தான் நீ இப்பொழுது நேர்மை குணம் தவறாமல் யாருக்கும் எந்த துரோகமும் இழைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த தர்ம யுகத்தில் எனக்கானது கிடைப்பதற்கு இவ்வளவு நாட்கள் தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றதே என்று நீ நினைக்கலாம். தர்ம யுகத்தில் அங்கு கிடைப்பதற்கு தள்ளி போகலாமே தவிர தர்மமானது ஒன்றாகத்தான் உனக்கு கண்டிப்பாக உன் கரத்தை பற்றி இந்த தாய் தருவதற்காக வந்துள்ளேன் என்பதை புரிந்து கொள். நீ என் செல்ல குழந்தையாக இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள் போய்விட்டார்கள் என்று நிராகரித்து கண்டு கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய். நீ நல்லது மட்டும்தானே செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் இந்த தாயானவள் இருப்பேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு நீ கேட்டதை கிடைக்க வைப்பதற்கு இந்த தாயும் உன்னோடு சேர்ந்து பயணத்தை ஆரம்பித்து விட்டேன். உனக்கான நல்ல வழியை உருவாக்கத்தானே உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை விட நான் 8 திசைகளிலும் உனக்காக அங்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உன்னை சந்தோஷப்படுவதற்கு இந்த தாய் வந்திருக்கிறேன் என்பதில் மட்டும் உனக்காக நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். நீ தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்து வைத்து தீபங்கள் போல உன் வாழ்க்கையை ஒளிர செய்வதற்கு நான் வந்துவிட்டேன். ஒரு மனிதன் தன்னை உலகிற்கு புத்திசாலி என்று எப்பொழுது நிரூபிப்பதை அங்கே நிறுத்திக் கொள்கின்றானோ அப்பொழுது அங்கு வெற்றி தானாக தேடி வருகிறது என்று அர்த்தம். ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? பார்ப்பவர்கள் எல்லோருக்கும் நாம் பதில் சொல்லி கொண்டே தான் இருக்க வேண்டுமே என்றால் அதற்கு மட்டும்தான் நமக்கு நேரம் காலம் இருக்கும். இங்கு ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? அங்கே உன் மீது குறைகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்காக எல்லாம் நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றாய். அங்கு கடலில் கல் எறிந்தாலும் சாக்கடைக்குள் கல் எறிந்தாலும் எது கலங்குவது, எதை எதுமேல் தெளிப்பது என்று அங்கு நாம் நேரத்தின் சூழலை பொறுத்துதானே அமைந்து கொண்டிருக்கிறது. கடலில் கல் எரியும் பொழுது அந்த கல் ஆனது கரையப் போவது இல்லை. அந்த சாக்கடையின் கல் செய்யும் பொழுது சாக்கடை நாம் மீது தெரிக்கும் உண்மைதான். நாம் அதன் அருகில் நின்றால் மட்டுமே தானே. அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், நீயே அந்த இடத்தில் உனக்கான குறைகளை கேட்டுக்கொண்டு நின்று கொண்டிருக்கிறாய். குறைகள் என்று சொல்லிவிட்டால் நாம் இருப்பதும் குறைதான், நாம் எழுந்திருப்பதும் குறைதான். எப்படியாவது நாம் குறை சொல்ல வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் நாம் புன்னகைப்பதே அங்கு குறை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில்தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஓடி ஓடி ஓயாத ஒரு இடத்திற்கு நிற்பது கூட அங்கு நாம் மிக பெரும் வெற்றியை தீர்மானிக்க வேண்டும். அந்த வெற்றியை பெற்ற பின்தான் அந்த இடத்தில் சிறிதாவது ஓய்வெடுக்க முடியும்.
அது நாள் வரையிலும் முயற்சியை எடுக்கும் பொழுது உன்னை யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. நீயோ ஒரு முயற்சியை செய்யும் பொழுது யாருமே உதவிக்கு வரவில்லையே, ஒரு சின்ன ஆறுதலுக்கு கூட சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லையே என்று நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அந்த முயற்சியே உனக்கு ஊக்கப்படுத்துவதற்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. இந்த தாயின் மீது உன் பாரத்தை போட்டுவிட்டு நீ உனக்கான காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்கு வழி துணையாக மட்டுமல்ல, வழிகாட்டியாகவும் இந்த தாய் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ எதிர்பார்த்த அந்த காரியமானது இப்பொழுது மிக பெரும் அளவில் வெற்றிகள் பெறப்போகிறது. அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், அவர்கள் சொல்வதற்காக எல்லாம் உன் வாழ்க்கையின் முடிவை நீ மாற்றிக்கொள்ளாதே என்று. உன் மனதிற்கு எது சரி என்றோ படுகிறதோ அந்த மனதின் வழியை நீ சென்று கொண்டு பார். நிச்சயமாக வெற்றிக்காக நீ பாடுபடுகிறாய் என்று அறிந்து இந்த தாய் முழு ஆசீர்வாதம் வழங்கி உனக்கான விஷயத்தை நான் உன்னிடத்திலே ஒப்படைக்கத்தான் போகிறேன். நடக்கப் போகும் ஒவ்வொரு தருணங்களும் நான் உன்னை வாழ்வில் தூக்க வைப்பதற்குத்தானே, உயர்த்தி வைப்பதற்குத்தானே பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். இன்று தொலைந்து போனது தொலைந்து போனதாகவே இருந்து விட்டதோ என்று அதை மட்டுமே புடித்து கொண்டு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கின்றாய். நானோ என் குழந்தைகள் தொலைந்ததை விட மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் எப்படியாவது முழுவதுமாக மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் என் உதவி கரத்தை நான் உனக்கு நீட்டிவிட்டேன். என் கரமானது உன் கண்ணீரை துடைத்து கொண்டிருப்பதை இன்னுமா நீ உணராமல் இருக்கின்றாய்? நீ இழந்ததை விட சிறப்பான ஒரு மாற்றத்தை பெறப்போகிறாய். சிலரை பற்றி நீ நினைக்கின்றாய், அவரே உன் அருகில் வந்து உனக்கான ஆறுதலாகவும் இருக்கப் போகிறார். சர்வ நிச்சயமாக இது பலிக்கும் பார். என் வாக்கு பலித்து விட்டது என்று நீயே சொல்வாய். அம்மாவை நம்பி வந்தவர்கள் யாரையும் நான் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. வராகி அம்மாவை, அவர்களுடைய சக்தியை நீ இன்னும் சிறிது காலத்தில் பார்க்கத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு சீரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.